வளர வேண்டும். கிறிஸ்துக்குள்ளாக வளர வேண்டும். ஜெபத்தில வளர வேண்டும். வேத வசனத்துல வளர வேண்டும். சுவிசேஷம் அறிவிப்பதில் வளர வேண்டும். பரிசுத்தத்தில் வளர வேண்டும். கர்த்தருடைய காரியத்தில் நாம் வளர வேண்டும். ஆசீர்வாதத்திலே வளர்ந்திருங்கள், சுகத்திலே வளர்ந்திருங்கள். குழந்தை என்ற கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து நம்ம தேறின கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டுமா, வளர்ந்த கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம் கண்மணியாக இயேசு கிறிஸ்து மேல அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும். மாம்சம் மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. ஒரு மணி நேரமா அது விழித்திருக்க கூடாது என்று பேதுரு பார்த்து கேட்டார். அப்ப நீங்கள் நானும் விழித்திருந்து ஜெபிக்கலாக இருக்க வேண்டும். விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய கற்பனைகளை கை கொள்கிறவனே என் அன்பிலே நிலைத்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதில் கை கொள்ளாக இருக்க வேண்டும். விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். புருஷராக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வளர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் வேர் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர் மேல் கட்டப்பட்டவர்களாக. ஆமென். ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம், ஆமென், பதிமூணாவது வசனம் வாசிக்கிற பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆரம்பத்தில் நல்லா இருந்துட்டு முடிவுல பின்மாற்றத்துல யாரும் போயிடக்கூடாது. கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஏதோ ரட்சிக்கப்பட்ட உடனே, ரட்சிப்பு வந்த உடனே சரியா போயிடுச்சு அவ்வளவுதான், அப்படி கிடையாது. ரட்சிக்கப்பட்ட பிறகு அதை நிலைத்திருக்கணும். அதை ரொம்ப முடிக்கணும். முடிவு பரிந்து நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். நிலைத்திருக்கு விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும். கர்த்தருடைய அன்பிலே நிலைத்திருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளணும். விழித்திருந்து ஜெபம் பண்ணணும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இந்த நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, விழித்திருங்கள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம், நீங்கள் மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பது நாற்பத்தி ஒண்ணு நீங்க எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்குது. பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா?
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆமென். கெத்செமனே தோட்டத்தில ஆண்டவராகிய Jesus Christ கல்வார் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக அவர் அங்கு வியாக்குலப்படவும் ஜெபம் பண்ணுவோம் அங்கே கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிறார். அவருடைய வேர்வு ரத்தமாக வெளிவருகிறதை பார்க்கிறோம். ஆமென். சீஷர்கள் அவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க? தூங்கின்னு இருக்காங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மணி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபம் பண்ணக்கூடாதா? ஆமென். அப்போ நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்ணுவது ரொம்ப முக்கியம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இரவு ஜெபம் எப்படி? இரவு ஜெபம், இரவு நேரத்துல கிதியோனை கண்டு கர்த்தர் எப்படி அங்க கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி அங்கேயும் எதிரிகள் தங்களுக்குள்ளாக வெட்டுண்டு மடிகிறார்கள். அங்க ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறார். வெறும் முன்னூறு பேரை கொண்டு ஆண்டவர் அங்க ஜெயத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. இரவு ஜெபம் ஒரு எதிரிகளை வேவு பார்க்கிற ஜெபம், எதிரிகளை அழிக்கிற ஜெபம் தான் இரவு ஜெபம். அல்லேலூயா. அங்க பாத்தீங்கன்னா அதனால ஆண்டவர் சொல்றாரு, பின்பு அவர் சீ சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை தூங்குகிறதை கண்டு, நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மாம்சம் ஆமென் பலவீனப்படுத்துகிறது. ஏன்னா நம்ம அநேக காரியங்களால ஒரு லேட்டா தூங்குறதுனாலயோ, ஆமென், அதனால ஒரு சில பலவீனத்தினால நம்மளுக்கு கஷ்டம், ஒரு சரீரம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனா நம்ம அதை நாம் மேற்கொண்டு ஆன சமூகத்துல காத்திருக்கும் போதுதான் அது பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். இந்த காலை வேளை ஜெபம் ரொம்ப அவசியமான ஜெபமாக இருக்கிறது. நம்மையே நாம் ஆமென் பலியாக ஒப்பு கொடுக்கிற ஜெபம் தான் அதிகாலை ஜெபம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. அதுக்கப்புறம் யோவான் பதினைஞ்சாம் அதிகாரம் நீங்கள் பத்தாம் வசனம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினஞ்சு பத்து அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆமென். அருமையான வார்த்தை, என் கற்பனைகளை கை கொள்கிறவன் என்னிடத்தில் அன்பா இருக்கிறான், நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். எப்போ நம்ம அன்பிலே அவர் நிலைத்திருக்கிறோம்? நாம் அன்பு கூர்ந்ததால் அல்ல, கிறிஸ்து என் மேல் அன்பு கூர்ந்ததுனால கிருபாதார பலியாக கல்வாரி சிலுவை எனக்காக ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து என்னை மீட்டெடுத்திருக்கிறார். அந்த அன்பிலே நம்ம நிலைத்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.
அநேக பேர் அற்புதங்களையும் அடையாளங்களுக்காக மாத்திரமே கடவுளை தேடுவார்கள், சபைக்கு வருவார்கள், அற்புதத்தையும் அடையாளங்களையும் சுகத்தையும் பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் போயிடுவார்கள் நன்றி இல்லாமல். எது சொல்லுகிற நிலைத்திருக்கிறது ரொம்ப முக்கியம். நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால், கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கை கொண்டிருந்தால், ஆமென், என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஒரு மணி நேரமா விழித்திருக்க கூடாதா? மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் நிலைத்திருக்கிறவன் அவர் அன்பு, ஆமென், பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அதில் நிலைத்திருக்கிறவன் அவர் அவர் அன்பில் நிலைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் நானும் நிலைத்திருக்க வேண்டும், விசுவாசத்துல நிலைத்திருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அதை கை கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம் கிறிஸ்துவ வாழ்க்கையில. ஆமென், ஆமென். அதுக்கப்புறம் புருஷரா இருங்கள் சொல்றாரு. புருஷரா இருங்கள். நீங்கள் குழந்தை, பிறந்த குழந்தைகள் போல இருக்கக்கூடாது. குழந்தை குழந்தையுடைய சுபாவம் என்ன? குழந்தை வந்து அது யாருன்னா வந்து அதை அரவணைக்கணும். அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து, அது குளிப்பாட்டுறதுல இருந்து, ட்ரெஸ் போடுறதுல இருந்து யாருன்னா ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பணி விடை செய்வாங்க. ஆனா இப்ப வளர்ந்துட்டு பிள்ளைங்களுக்கு பண்ண தேவையில்ல, அதுங்களே சாப்பிட்டுக்குங்க, அதுங்களே குளிச்சுக்குங்க, அதுங்களே அதோட காரியத்துக்கு பண்ணிடும். புருஷரா இருங்கள். நம்ம ரட்சிக்கப்பட்டு ஐந்து வருடம், பத்து வருடம், ரெண்டு வருடம், ஒரு வருடம் ஆகியும் குழந்தைகளை போல் நம்ம இருக்கக்கூடாது. எனக்கு ஜெபிக்க தெரியலங்க பாஸ்டர், எனக்கு வேதத்தை அடிப்படை தெரியலங்க சொல்லுவாங்க. ஒரு சிலர் இன்னும் யோவானுக்கும் யோவான் ஸ்நானனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் கூட இருப்பாங்க. அல்லேலூயா. யோவான் சிஷ்யர்கள் ஒருவர், யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுத்தவர். ஆமென். யோவான், ஆமென், சுவிசேஷம் பார்க்கிறோம், யோவான் நிருபங்களை பார்க்கிறோம். ஒன்னு யோவான் அங்க சொன்னோம்னா ஒன்னாம் அதிகாரத்துல போயிட்டு தேடுவாங்க யோவான். பாருங்க, யோவான்லயும் ஒண்ணு அது அதிக சுவிசேஷம் இருக்கு. ஒன்னு யோவான், ரெண்டு யோவான், யோனு மூணு யோவான் வரைக்கும் நிருபங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம குழந்தைகளா இராதபடிக்கு இன்னும் ஆராதனை பண்ண தெரியலங்க, இன்னும் ஜெபம் பண்ண தெரியலங்க அப்படி சொல்லக்கூடாது. நாம் கர்த்தருடைய சமூகத்துல நாம் புருஷரா இருக்க வேண்டும். குழந்தையிலிருந்து அடுத்த நிலைமைக்கு வளர வேண்டும். குழந்தைகள் நடக்கிறதுக்கு அதெல்லாம் நடக்க முடியாது, கைப்பிடிச்சி நம்ம நடக்க பழகிப்போம். ஆனா அதுவே ஒரு பதினஞ்சு வயசான ஒரு வாலிபனுக்கு கை பிடிச்சி பழக வச்சா அதுனா வளர்ச்சியா கிடையாது. வளர வேண்டும், கிறிஸ்துக்குள்ளாக வளர வேண்டும், ஜெபத்துல வளர வேண்டும், வேத வசனத்துல வளர வேண்டும், சுவிசேஷம் அறிவிப்பதில் வளர வேண்டும், பரிசுத்தத்துல வளர வேண்டும், கர்த்தருடைய காரியத்தில் நாம் வளர வேண்டும். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, புருஷராயிருங்கள், வளர்ந்திருங்கள், வளர்ச்சியில் இருங்கள். அல்லேலூயா.
ஆசீர்வாதத்திலே வளர்ந்திருங்கள், சுகத்திலே வளர்ந்திருங்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள். அது உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம், அதே அதே ஒண்ணு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்னாம் வசனம் பதினொன்னாம் வசனம் வாசிக்கிற பாருங்க. மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களோடு கூட பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. பாருங்க, கொரிந்திய பட்டணம் ஒரு ரட்சிக்கப்பட்ட பட்டணம், பல வருடங்கள் ஆயி ஆயிற்று. ஆனா அவங்களுடைய காரியங்கள் பார்த்தா குழந்தைகளை போல இருக்குது. இன்னும் தேர்ச்சி அடையவில்லை, இன்னும் முதிர்ச்சி அடையவில்லை. அவங்களுக்குள்ளாக பிரிவினைகளும், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், திருமணத்தை குறித்து தானே அங்க இது, கர்த்தருடைய பந்தை குறித்து தானே ஒரு டவுட்டு, இன்னும் அநேக காரியங்கள், உயிர் தெழுதல் இல்லை என்று சொல்றாங்க. இவ்வளவு காரியங்கள் கொரிந்து படத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு விளக்குறார். அல்லேலூயா. ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களோடு கூட பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்று. ஆவிக்குரியவர்கள் தான், ஆவினால் தேறினவர்கள் தான், ஆவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் தான், ஆவினால் வழி நடத்தப்படுகிறவர்கள் தான் புருஷர்களாக இருக்கிறார்கள், வளர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், தேறினவர்களாக இருக்கிறார்கள். ஆனாதான் ஒரு அழகா சொல்றாரு, மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களோடு கூட பேசாமல், அதான் நீங்கள் வளர்ந்த கிறிஸ்தவர்கள் என்று எண்ணி இந்த உங்களோடு கூட பேசாமல், நீங்கள் புருஷன், நீங்கள் வளர்ந்து ஒரு ஒரு புருஷனா இருக்கிறவர்கள் என்று பேசாமல், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேசுகிறேன் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அப்ப ஆவினால் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவர்கள் தான் வளர்ந்தவர்கள், ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள் தான் புருஷர்களா இருக்கிறார்கள், தேறினவர்களா இருக்கிறார்கள், முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறார் கிறிஸ்துவுக்குள்ளாக. அல்லேலூயா, ஆமென், ஆமென். அப்போ மனுஷனுடைய ஆவினால் அன்றி மனுஷனுடைய எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவினாலே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளையும் அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியே பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? விழித்திருக்கணும், விசுவாசத்துல நிலைத்திருக்கணும், புருஷரா இருக்கணும், வளர்ந்திருக்கணும், தேர்ச்சி அடைந்திருக்கணும், முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், ஜபத்துல முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஆமென். ஆராதனை முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், வேத வாசிப்புல முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், வேதத்தை கை கொள்ளுதல முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியம். ஆமென். விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள். அப்ப இன்னும் உண்ணாம தேறினா இருக்க வேண்டும் என்றால் அது ஒண்ணு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. இயேசு கிறிஸ்து மேல் வைக்கப்பட்ட அஸ்திபாரம், அவர் மேல் கண்மலை மேல் கட்டப்பட்ட வீடா இருக்க வேண்டும். அவர் மேல போடப்பட்ட அஸ்திபாரமாக இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம வந்து ஒரு தேறின கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். நம்மளுடைய அஸ்திபாரம் எங்க இருக்கிறது? நம்மளுடைய அஸ்திபாரம் ஞானத்தின் மேல இருக்கக்கூடாது. நம்மளுடைய நம்மளுடைய அஸ்திபாரம் பணத்தின் மேல இருக்கக்கூடாது. நம்மளுடைய அஸ்திபாரம் மனிதர்களுடைய நம்பிக்கை மேல இருக்கக்கூடாது. நம்மளுடைய அஸ்திபாரம் கண்மணியாகிய இயேசு கிறிஸ்து மேல் இருக்கும்போது நாம் குழந்தை என்ற பருவத்திலிருந்து, ஆமென், ரட்சிக்கப்பட்ட காலத்திலிருந்து அந்த அனுபவத்தை விட நாம் இன்னும் முதிர்ச்சி முதிர்ச்சி அடைந்தவர்களாகவும் தே தேர்ச்சி அடைந்தவர்களாகவும் தேறினவர்களாகவும் நாம் புருஷராய் இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தேவனுக்குடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தி உள்ள சிற்பாசாரை போல அஸ்திபாரம் போட்டேன். வேறு ஒருவன் அஸ்தி வே வேறு ஒருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தன் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. நாம் குழந்தை என்ற பருவத்திலிருந்து புருஷனாய் என்ற பருவத்தில் வளர வேண்டுமா? குழந்தை என்ற கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து நம்ம தேறின கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டுமா? வளர்ந்த கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம் கண்மணியாக இயேசு கிறிஸ்து மேல அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும். மாம்சம் மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. ஒரு மணி நேரமா அது விழித்திருக்க கூடாது என்று பேதுரு பார்த்து கேட்டார். அப்ப நீங்கள் நான் விழித்திருந்து ஜெபிக்கலாக இருக்க வேண்டும். விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய கற்பனைகளை கை கொள்கிறவனே என் அன்பிலே நிலைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதில் கை கொள்ளாக இருக்க வேண்டும். விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். புருஷராக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வளர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் அதே பதினான்காம் அதிகாரம், ஆமென், இருபதாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. அது ஒரு அருமையான வசனம். ஒன்னு கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவராயிருங்கள். அழகா சொல்லப்படுது பாருங்க. நம்ம வந்து ஜெபம் பண்றதுல தான் குழந்தைகள் போல இருக்கிறோம். ஆனா துர்க்குணத்துல தேறினங்களை போல இருக்கணும். கிறிஸ்தவர்கள் அப்படி மாறி இருக்கணும். துர்க்குணத்துல குழந்தைகளை போல இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. புத்தியிலே நம்ம புருஷர்களை போல வளர்ந்தவர்களை போல இருக்கணும். அதுதான் அந்த வசனம் அழகா சொல்லுது. சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிர புத்தியிலே குழந்தைகளாயிராதேங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாக இருக்க வேண்டும். துர்க்குணத்துல நம்ம குழந்தைகளை போல இருக்கணும். பாவம் செய்கிறதா குழந்தை குழந்தைக்கு பாவம் செய்ய தெரியாதுல்ல, பாவம்னா தெரியாது. அப்போ அப்ப துர்க்குணத்துல நம்ம குழந்தைகளை போல இருக்கணும். புத்தியில, அறிவுல, ஞானத்துல, பலத்துல, ஜெபிக்கிறதுல, நம்ம வேத வாசிப்புல, கர்த்தருடைய வார்த்தை கை கொள்வதில், சுவிசேஷம் அறிவிப்பதுல நாம் தேறினவர்களாக இருக்க வேண்டும். புருஷர்கள் போல இருக்க வேண்டும் என்று அழகாக அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பதினஞ்சாம் வசனம் இன்னும் அருமையான வசனம். அங்க அங்க குழந்தை குறித்து அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர், ஆமென், அது வந்து கலாத்தியருக்கு அப்புறம் வரும். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினால் அலைகளைப் போல அடிபட்டு அலைகளாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துக்குள் எல்லாவற்றையும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அல்லேலூயா. நாம் இனி குழந்தைகளாய் இருக்கக்கூடாது, தேறினவர்களாய் இருக்க வேண்டும். நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினால் அலைகளை அலைகளை போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக செய்தார். எப்படி செய்தார்? மேல சொல்லப்பட்டிருக்கிற வசனம், அவர் சிலர் அப்போஸ்தலர்களையும் சிலர் தீர்க்கதரிசிகளாகவும் சிலர் சுவிசேஷகர்களாகவும் சிலர் மேய்ப்பர்களாகவும் சிலர் போதகர்களாகவும் கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஐந்து வகையான ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எதுக்காக கொடுத்திருக்கிறார்? இனி நம்ம குழந்தைகளாயிராதபடிக்கு. இன்னும் நம்ம ஜெபம் பண்ண தெரியலைங்க, வேத வாசிக்க தெரியலைங்க, கிறிஸ்தவர்களாக எப்படி இருக்குன்னு தெரியலைங்க, ஆண்டவர் தரிசனத்தை எப்படி பார்க்கணும்னு தெரியலைங்க. ஆமென். வேதம் சொல்கிறது, எசேக்கியேல் ஒண்ணாம் அதிகாரம், இதோ வானம் திறக்கப்பட்டு இருக்கிறது, தேவ தரிசனங்களை கண்டேன் என்று வேதம் சொல்கிறது. நாம் தேவ தரிசனங்களை காணவர்களாக இருக்க வேண்டும், தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வர்களாக இருக்க வேண்டும், தேவனுடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்து கொள்வர்களாக இருக்க வேண்டும். ஆமென். அவருடைய சித்தத்தை புரிந்து கொள்வர்களாக இருக்க வேண்டும். அவருடைய தரிசனப்படி நம்ம வாழ்க்கையில ஆமென் நாம் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ நம்ம தாறுமாறாக ஓடாதபடிக்கு கர்த்தருடைய வெளிப்பாடுகளும் கர்த்தருடைய சித்தத்தையும் ஆமென் கர்த்தருடைய தரிசனத்தை நாம் பெற்று அவருடைய ஊழியத்தை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவிதமான காற்றினால் அலைகளைப் போல அடிபட்டு அலைகளாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கிறபடினாலே செய்திருக்கிறார். ஊழியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இந்த காலை வேளை இருக்கிற நீங்க கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் வேர் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர் மேல் வளரவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு அவருக்காக கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், வளர்ந்த புருஷராயிருங்கள், இடம் கொள்ளுங்கள், உங்கள் இருதயம் கலனா கலங்காது இருப்பதாக.
திடன் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. குழந்தைகள் தான் பயப்படும். ஒரு பிரச்சனை வந்தா, ஒரு போராட்டம் வந்தா பயப்படும். ஆனால் வளர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் பயப்பட தேவையில்லை. அல்லேலூயா. பாருங்க, அதே யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. அல்லேலூயா. ஆமென். எதுக்கு குழந்தைகள் பயப்படாது? குழந்தைகள் என்ன இருக்கும் ஏது இருக்கும், பாம்பு ஓடுற பாம்பு கூட குழந்தைங்க கையில பிடிப்பாங்கல்ல, அதுங்களுக்கு பயமே இருக்காது அதுங்களுக்கு. ஆமென். அதே போல நம்ம இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் இருக்கிறது, அது குறித்து நீங்கள் கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். அல்லேலூயா. நீங்கள் துர்க்குணத்திலே குழந்தைகளாகவும், ஆமென், புத்தியிலே தேறினவர்களாக இருங்கள். ஆமென். நமக்கு ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆகியும் நம்ம ஜெபிக்க தெரியல, துதிக்க தெரியல, ஆராதிக்க தெரியல, சுவிசேஷம் அறிவிக்க தெரியல, ஒன்னு வேதத்தின் அனுபவம் தெரியல, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வேத தெய்வ மனுஷர்கள் தெரியல, ஆமென் என்று சொல்லாம இருக்கக்கூடாது. நாம் தேறினவர்களாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துக்குள் வேர் கொண்டவர்களாகவும், கிறிஸ்து மேல் கட்டப்பட்டவர்களாகவும், கிறிஸ்துக்காக வளர்களாகவும், கிறிஸ்துக்காக கனி கொடுக்கிறவர்களாக இருக்கும்படியாக நம்ம ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தாமே உங்களை முன்னேற்று கர்த்தர் பயன்படுத்துவாராக. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராய் இருங்கள், திடன் கொள்ளுங்கள். அல்லேலூயா. தகப்பனே, நாட்கள் எங்களை கொண்டு யாரா இருக்கலாம், பிசாசின் பிடியிருந்தும், கொள்ளை வியாதிருந்தும், கேன்சர் வியாதிருந்தும் அப்போ குணமாக்க சித்தமா இருக்கிற எங்களை கொண்டு பயன்படுத்துங்க. நாங்கள் ஒவ்வொரு நாள் நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. விசுவாசத்தில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. நாங்கள் குழந்தைகளை போல இராதபடிக்கு நாங்கள் வளர்ந்த கிறிஸ்தவர்கள் போல, தேறின கிறிஸ்தவர்கள் போல இருக்க எங்கள் கிருபை தாங்க. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற அப்ப காரியத்திலிருந்து நாங்கள் திடன் கொள்கிற அந்த அம்மன் ஒரு தைரியம் எங்களுக்கு தாங்க. துர்க்குணத்தில் நாங்கள் குழந்தைகளாக இருக்க கிருபை தாங்க. புத்தியிலே நாங்கள் தேறினவர்களாக இருக்க கிருபை தாங்க. எல்லாம் துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம்.